நம் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடைகளுக்கு பின்பும் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கிறார். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வி கூட உன்னை நெருங்க பயப்படும். இல்லாதவன் தானே என்ன செய்வான் என்று நினைக்காதீர்கள். இல்லாதவனுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை, எதுவும் செய்வான். எதுவும் இல்லை என்ற வார்த்தையில் எது இருக்கிறதோ இல்லையோ ஏமாற்றம் இருக்கும். பிரச்சனைகள் வராமல் இருக்க சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது, சிலரிடம் பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் எதுவும் பேசவே கூடாது. நாற்பது வயதுக்கு மேல் வாழ்க்கையில் தைரியம் என்பது நம் கையில் இருக்கும் பணத்தை பொறுத்தே அமைகிறது. கடந்து போனதை நின்று திரும்பி பார்த்தால் எவ்வளவு ஏமாளியாய் இருந்திருக்கிறோம் என்பது தெரியும். ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்க பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். வாழும்போது ஆட்டம் அதிகமாக இருந்தால் சாகும்போது கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். பற்றற்று வாழ்வதென்றால் எல்லாரையும் விட்டுவிட்டு ஓடிப்போய் சந்நியாசி ஆவதல்ல. இருப்பது போதும், வருவது வரட்டும், போவது போகட்டும், மிஞ்சுவது மிஞ்சட்டும் என்று வாழ்வதே சரியான ஒரு வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேணாலும் மாறலாம், எப்போ வேணா மாறலாம். ஆனால் எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நாம் மாறக்கூடாது, நம்மளை மாற்ற விடவும் கூடாது. நாற்பது வயதுக்கு மேல் வாழ்க்கையில் தைரியம் என்பது நம் கையில் இருக்கும் பணத்தை பொறுத்தே அமைகிறது. பணம் இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்றாகிவிடுகிறது. அனைவராலும் ரசிக்கும் மழை கூட அளவுக்கு அதிகமானால் சபிக்கப்படுகிறது. யாரெல்லாம் தன் வீட்டில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்களோ அவர்கள் மனப்பக்குவம் அடைந்து விட்டது என்று பொருள். தேடினாலும் கிடைக்காது கடந்து போன வாழ்க்கை. அதனால் வாழும்போதே வாழலாம். உதவி செய்து பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் இருப்பதில்லை. உதவி வாங்கி பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம். கனவை நேசி கலையும் வரை, இரவை நேசி விடியும் வரை, மலரை நேசி உதிரும் வரை, நட்பை நேசி உயிருள்ள வரை. ஒரு உறவே நம்மிடம் மன்றாடுகிறது என்றால் வேறு போக்கிடம் இல்லை. விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவு முக்கியம்தான், அதைவிட தன்மானம் முக்கியம். அவசியம் என்று நினைத்திருந்தால் உறவுகள் எல்லாம் என்னை அனாவசியமாக எறிந்தது. அதன் பிறகே வாழ்க்கையின் அழகு நீ எத்தனை சந்தோஷமாக இருக்கிறாய் என்பதில் இல்லை, உன்னால் எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதில் தான் அடங்கியிருக்கிறது வாழ்க்கையின் அழகே. அன்பு என்பது இரத்த பந்தத்தால் வருவதல்ல. நம்மை அறியாமல் மனதிற்கு பிடித்தவர்கள் மீது எதை எதையோ இறைவனிடம் வேண்டி கடைசியில் நிம்மதியான மரணம் வேண்டும் என்பதில் நிறுத்துகிறது காலம். நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜா தான் கண்ணில் படும், முட்கள் தெரியாது. பணம் சொல்லிக் கொடுப்பதைப் போல வேறு யாரும் சொல்லிக் கொடுப்பதில்லை வாழ்க்கையை வாழ்வதற்கு. தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாகற்காய் கசப்பாகத்தான் இருக்கும். அதுபோலத்தான் சில மனிதர்களும். சிலரை தவறாக புரிந்து கொள்வதில் முதல் இடத்திலும் சரியாக புரிந்து கொள்வதில் கடைசி இடத்திலும் இருக்கிறோம். பணக்காரன் ஆவதற்கு பணத்தை குவிக்க வேண்டும் இல்லை. நம்மளுடைய சொந்தம் என்று கூற ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று நம் கையில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் நம்மை மதிக்கும். பணம் இல்லை என்றால் யாரும் மதிப்பதில்லை. குடும்ப பாரத்தை சுமக்கும் ஒருவரின் அதிகபட்ச எதிர்பார்ப்பு தன் ஆசையை என்னவென்று கேட்கக்கூட வீட்டில் யாரும் இல்லையே என்ற அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தில் அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும். சங்கு சக்கரம் தான் வாழ்க்கை. ஓடினால் சக்கரம், ஓய்ந்தால் சங்கு. இவ்வளவு தான் வாழ்க்கை. இளமை நாளுக்கு நாள் குறையும், திறமை நாளுக்கு நாள் பெருகும். இளமையை ரசிக்க தெரிந்திருக்கட்டும். ஆனாலும் மிதித்தாலும் தெரியாமல் மிதித்தாலும் மிதிக்கப்பட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்றுதான். குறையே இல்லாத மனிதரை தேடும் எவரும் குறையான மனிதராகி விடுகிறார்கள். ஈரம் இருக்கும் வரை இலைகள் உதிர்வதில்லை. நம்பிக்கை இருக்கும் வரை முயற்சிகள் வீண் போவதும் இல்லை. உரிமை உள்ள உறவும் உண்மை உள்ள அன்பும் நேர்மை உள்ள நட்பும் நம்பிக்கை உள்ள வாழ்வும். நான் என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். பெற்ற தாய் தவிர வேற எந்த உறவும் உறவையும் நம்பாதே. கணவன் மனைவி உறவு என்பது டிகிரியோ அல்லது டிப்ளமோவோ கிடையாது. மூன்று நான்கு வருடங்களில் முடித்துவிட்டு செல்ல. அது ஒரு லைஃப் டைம் கோர்ஸ். படிக்க மட்டுமல்ல, அதை யாராவது உங்களை நண்பர்களாக இருக்கச் சொன்னால் முதலில் அவரிடம் கேளுங்கள், காலாவதி தேதி எப்போது என்று. மற்றவர்களை ஏற்றுக்கொள், யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம். கணவன் பணக்காரராக இல்லை என்றாலும் பரவாயில்லை, அவர் கடன்காரராக இல்லாமல் இருப்பதே மேல்.
உதிரும் போதோ விழும்போதோ எவை நம்மை தாங்கி பிடிக்கிறதோ அவை அனைத்துமே. இன்றைய உலகில் சரியாக இருப்பவன் சங்கடத்தை அனுபவிக்கிறான். நரியாய் இருப்பவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடும் கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். நல்ல இதயங்களை பார்ப்பது கடினம். நல்ல இதயத்துடன் பேசுவது அதிர்ஷ்டம். நல்ல இதயத்துடன் நட்பு வைப்பது வரம். நம் தேவைக்கு அதிகமாக இருப்பது எதுவோ அதுதான் விஷம். அது அதிகாரமாக இருக்கலாம், இல்லை செல்வமாக கூட இருக்கலாம். ஒரு ஆண் தன் வாழ்நாளில் வெளிப்படுத்தாத உண்மை தன் மனைவிதான் தன்னுடைய பலம் என்று. உலகமே உன்னை குறை சொன்னாலும் ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் அது போதும். குளிக்க அடம் பிடித்த அடி வாங்கினாலும் சிரித்து கொண்டே குளிப்பாட்டுவது அம்மா மட்டும்தான். தன்னைத்தானே கேள்வி கேட்டு பழகிக்கொள். வாழ்க்கைக்கான பல ஆயிரம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிப்படையாக சொல்லப்படாத காதலும் இன்னும் வேரூன்றி வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. தன்னைத்தானே சரி செய் முயற்சி செய்யுங்கள். அதுவே மிகச்சிறந்த மாற்றம். நம்ம வாழ்க்கையில் மிக வருத்தமான ஒரு செயல் எதுனா சொந்த ஊருக்கே விருந்தாளியாக வந்துட்டு போகிறது தான். அழகாக இருப்பவரை தேர்ந்தெடுக்காதீர்கள். உலகத்தை அழகாக மாற்றும் நபரை தேர்ந்தெடுங்கள். இன்று வீடுகள் மண்ணாக இருந்தன, ஆனால் உள்ளங்கள் பொன்னாக இருந்தன. இன்று வீடுகள் பொன்னாக உள்ளன, ஆனால் உள்ளங்களோ. நீ இறந்த பிறகு நீ உயிருடன் திரும்பி வா என்று அழுவார்கள். ஆனால் நீ உயிருடன் இருக்கும்போது ஒருவரும் உன்னை மதிக்க மாட்டார்கள். கண்கள் வலிக்க கண்ணீர் சிந்தியாச்சு, இதயம் வலிக்க கஷ்டங்களை சந்திச்சாச்சு, மனசு வலிக்க வேதனைப்பட்டாச்சு. வலிகளை மட்டுமே பரிசாக தருகிறது இந்த வாழ்க்கை. கையில் இருக்கிற பணத்துக்கு நாம் ஒரு கணக்கு போட்டு வைத்திருப்போம். காலம் ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கும். வாழ்க்கை வாழ்வது ஒரு முறை, அதை சந்தோஷமாய் வாழ்வோம். கடைசி வரை சந்தோஷமாய் வாழ்வோம். குழந்தைகளுக்கு இளம் வயதிலேயே ஆடம்பரத்தை அறிமுகம் செய்யாதீர்கள். ஒழுக்கத்தையும் உழைப்பையும் பண்பையும் நேரத்தின் அருமையையும் விதையுங்கள். வளர்ச்சியுடன் நல்லதொரு உள்ளத்தை. பிறரை ஏமாற்றி பெறும் பாசமும் பணமும் நீண்ட நாள் நிலைக்காது.
மரணம் போராடி தோற்றால் மரணம் கூட வெற்றிதான். போராடாமல் தோற்றால் மரணம் கூட மன்னிக்காது. தூங்கும்போது நமக்கே தெரியாமல் உயிர் போவதுதான். எப்படி பேசுவது? கோபமாக பேசினால் குணத்தை இழப்பீர். வேகமாக பேசினால் அர்த்தம் இழப்பீர். வெட்டியாய் பேசினால் வேலை இழப்பீர். அதிகம் பேசினால் எத்தனை வலி வந்தாலும் அழாதே. உன்னை கேலி செய்தவன் முன்னாடி சிரித்து கொண்டே இரு. அளவுக்கு மீறிய கோபம் வந்தால் அப்போ மௌனத்தை கடைபிடி. உன்னை நிலைமை சரியில்லாத போது மௌனமாக இருங்கள். அதுவும் சிறந்த பதில்தான். பசிக்கு உணவும் தாகத்திற்கு நீரும் மறுக்காதீர்கள். அதைவிட சிறந்த தானம் எதுவுமே இல்லை. பிச்சை எடுத்தால் உழைக்கச் சொல்லி நியாயம் பேசுவார்கள். உழைக்க ஆரம்பித்தால் ஆதரிக்க ஒரு நாதியும் இருக்காது. பணம் செலவு செய்யும் முன்பு யோசியுங்கள். பெருமைக்கு செய்துவிட்டு பின்பு வறுமையில் மனக்கவலை அடைவதில் எந்த பயனும் இல்லை. அடுத்தவரை உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசுவதற்கு முன் நீ யார் என்பதை ஆராய்ந்து கொள். ஏனென்றால் அப்போதுதான் தெரியும் அவனை விட நீ உயர்ந்தவனா அல்லது தாழ்.